தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். குடிசையில் நடந்த அதிசயம், நோய்கள் குணமான புதுமைகள் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். குடிசையில் நடந்த அதிசயம், நோய்கள் குணமான புதுமைகள் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். ஜூன் 24, 25 நேற்றைய தினம் புனித வில்லியம் அவர்களுடைய திருநாளை கொண்டாடுகிறோம். புனித வில்லியம் அவர்கள் 11ஆம் நூற்றாண்டில் இத்தாலியில் பிறந்து வளர்ந்தவர். புனித வில்லியம் அவர்கள் ஆரம்ப கல்வியை நன்று பயின்றார். ஆனால் இளம் வயதிலேயே சோகம் காத்திருந்தது. அவருடைய பெற்றோர் காலமாகிவிட்டனர். உறவினர்கள் அரவணைப்பில் வளர்ந்து வந்தார். ஸ்பெயின் நாட்டில் உள்ள புனித யாக்கோபு ஆலயத்துக்கு திருப்பயணமாக சென்றார். அவ்வாறு சென்றவர் நடைபயணத்தின் பொழுது தனக்கு துன்பங்களை இறைவனுக்காக வருவித்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக தன்னுடைய கால்களிலும் கைகளிலும் சங்கிலியால் பிணைத்து கொண்டு நடந்து சென்றார். அங்கு பலகாலம் இருந்தார். அப்பொழுது இத்தாலியில் இருந்தால்தான் இறைப்பணி செய்ய முடியும் என்ற வெளிப்பாடு அவருக்கு வந்தது. இத்தாலியிலே அவர் ஒரு குடிசை அமைத்து அங்கு தங்கினார். இறைவனுக்கு தொண்டு செய்தார். அவர் தனிமையில் குடிசையில் வாழ்ந்ததை பார்த்த அங்கே மக்கள் அனைவரும் அவரை நாடி வந்தனர். அந்த மக்களுக்காக அவர் ஜெபித்தார், நற்செய்தியை அறிவித்தார். இளம் வயதிலேயே துறவு வாழ்க்கையை மேற்கொண்டார். அவர் ஜெபித்ததால் அநேக நோய்கள் குணமாகின, பலருடைய கஷ்டங்கள் போகின, பல அற்புதங்கள் நடைபெற்றன. இவர் அநேக துறவு மடங்களையும் சபைகளையும் துறவற சபைகளையும் நிறுவினார். ஆனால் இவருடைய துறவிகள், இவருடைய சபையை சார்ந்த துறவிகள் இவருக்கு எதிராக முணுமுணுக்க தொடங்கினர். அதாவது இவருடைய துறவற சபைக்கு வந்த காணிக்கைகள் பொருட்களை எல்லாம் ஏழைகளுக்கே கொடுத்து விடுகிறார் என்று அவருக்கு எதிராக போர்க்கொடி தூக்கினார். இறுதியாக அவர் அந்த சபையை விட்டே, தான் உருவாக்கிய துறவற சபையை விட்டே வெளியேறிவிட்டார். ஒரு அரசர் அவரை ஆதரித்தார். அந்த அரசருடைய கட்டுப்பாட்டில் இவர் நிறைய துறவற சபைகளை நிறுவினார். தன்னுடைய அரண்மனைக்கு எதிராகவே இந்த புனித வில்லியம் அவர்களுக்கு ஒரு குடிசை போட்டு கொடுத்து அங்கே தங்க வைத்தார். குடிசையில் இருந்து கொண்டே பல துறவற சபைகளையும் மடங்களையும் அவர் நிறுவினார். இவர் 12ஆம் நூற்றாண்டில் காலமாகிவிட்டார். இவர் இத்தாலியில் மிக புகழ்பெற்ற ஒரு புனிதராவார். இவர் இறந்த பின் புனிதராக்கப்பட்டார். புனித வில்லியம் அவர்கள் குடிசையில் இருந்து கொண்டே அநேகருக்கு நற்செய்தியை அறிவித்தார். அநேக அற்புதங்களை நிகழ்த்தியவர். இயேசுவுக்காக சாட்சியாக வாழ்ந்தவர். புனித வில்லியம் அவர்களை நினைவு கூர்வோம். அவருடைய ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்வோம்.